கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் கரகம் தலையில் ஆட, கால்கள் தரையில் ஆட, கண்கள் காதலை பேச, உதடுகள் கோபத்தில் முணுமுணுக்க, ஒரே பிரேமில் அத்தனை நடிப்பையும் அள்ளி வீசிய அசாத்தியமான நடிகை. கிராமத்து கதைகளில் 100% பொருந்திய நடிகை. பாவாடை தாவணி கலாச்சாரம் அழிந்து வருகிறது. ஒரு காலத்தில் அந்த ஆடைகள் எப்படி இருக்கும் என ஆராய்ந்தால் இவர் நடித்த திரைப்படங்களை பார்த்தாலே போதும், பாவாடை தாவணி கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ளலாம். திருவிழாக்களில், திரைகளில் இவரை பார்த்த பிறகுதான் கிராமத்து பெண்களுக்கு காதலிக்க தெரியும். அந்த அளவிற்கு அனைத்து தரப்பு மக்களால் ரசிக்கப்பட்ட கிராமத்து கதைகளின் ஏஞ்சல். 90களில் சினிமா ரசிகர்களுக்கு தன் அழகாலும் நடிப்பாலும் திண்ணீர் ஓட்ட நடிகை கனகா அவர்கள் 1973ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் தேவதாஸ். இவர் நடிகை ஸ்ரீ தேவிகா அவர்களின் மகளாவார். இவர் மிக பிரபலமான நடிகை ஆவார். 1989ஆம் ஆண்டில் கரகாட்டக்காரன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். ரஜினிகாந்த், பிரபு, கார்த்திக், மோகன்லால், மம்முட்டி, ஜெயராம், சரத்குமார் என பல முன்னணி நடிகர்களும் நடித்துள்ளார். இவர் முதன் முதலில் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி எல்லாம் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. கிராமங்களில், தென் மாவட்டங்களில், குறிப்பாக தமிழகம் முழுவதும் எங்கு திருவிழா நடந்தாலும் கரகாட்டக்காரன் திரைப்படம் திரையிடப்படும். அந்த அளவுக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட படம் கரகாட்டக்காரன். அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் அடுத்தடுத்து பல முன்னணி நடிகர்களுடன் நடிக்க ஆரம்பித்தார். நடிகை கனகா அவர்கள் 2007ஆம் ஆண்டில் கலிபோர்னியாவைச் சேர்ந்த பொறியாளர் முத்துக்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இப்போது நடிகை கனகா அவர்கள் அவருடன் இல்லை, தனிமையில் வாழ்ந்து வருகின்றார். பிரபல நடிகை தேவிகா அவர்களின் மகளான கனகா அவர் தெலுங்கு சினிமாவில் முன்னோடியான ரகுபதி வெங்கையா நாயுடுவின் கொள்ளு பேத்தியும் ஆவார். மிக பெரும் சினிமா பின்னணி உள்ள குடும்பத்தை சார்ந்தவர். கங்கை அமரன் இயக்கி இளையராஜா இசையில் ராமராஜன் கதாநாயகன் நடித்து செந்தில், கவுண்டமணி, கோவை சரளா, காந்திமதி என பல முன்னணி நடிகர் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி தன் வாழ்க்கையை தொடங்கினார். இந்த திரைப்படம் ஒரு வருடத்துக்கு மேலாக ஓடி வெற்றி பெற்று பிளாக் பஸ்டர் திரைப்படமாக மாறியது. இன்றும் சினிமாவில் கரகாட்டக்காரன் திரைப்படத்தோட வெற்றியை முறியடிக்கும் அளவிற்கு வேற எந்த படமும் வெற்றி பெற்றதில்லை. அதற்கு காரணம் கனகா அவர்களின் நடிப்பையும் கூறலாம். இளையராஜா இசை, ராமராஜன் என்று பலர் இருந்தாலும் இவருடைய நடிப்பு மிகவும் பேசப்பட்டது. அனைத்து கிராம மக்களிடம் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு நடிகர் கார்த்திக் அவர்கள் ஹீரோவாக நடித்த பெரிய வீட்டு பண்ணைக்காரன் திரைப்படத்தில் கனகா நடித்தார். அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. கரகாட்டக்காரன் எப்படியோ அதேபோல் அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிராமங்களில், திருவிழாக்களில், திருமண நிகழ்ச்சிகளில், காது குத்து சடங்கில் இந்த படங்கள் டிவியில் டெக்கெடுத்து போடுவார்கள். அந்த அளவுக்கு அப்போது இருந்த தொழில்நுட்பப்படி இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. கிராமங்களில் டூரிங் டாக்கீஸ் தியேட்டரில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படமாகவும் இது இருந்தது. அதன் பிறகு ரஜினிகாந்த் அவர்களுடன் 1990ஆம் ஆண்டு அதிசய பிறவி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு அவர் சினிமாவில் முன்னணி நடிகையானார். 1992ஆம் ஆண்டு சரத்குமார் அவர்கள் நடித்த சாமுண்டி திரைப்படத்தில் கதாநாயகியாகவும், 1995ஆம் ஆண்டு பெரிய குடும்பம் படத்தில் பிரபு அவருடன் கதாநாயகியாகவும், 1999ஆம் ஆண்டு விரலுக்கேத்த வீக்கம் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியும் நடித்திருந்தார். முகேஷ், மம்முட்டி மற்றும் மோகன்லால் போன்ற முக்கிய நட்சத்திரங்களுடன் மற்றும் சில தெலுங்கு, மலையாள திரைப்படங்களையும் நடித்தார். 10 வருடங்களில் தமிழ், மலையாளம், தெலுங்கு என 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவரது கடைசி திரைப்படம் ஜில்லுன்னு ஒரு காதல். நடிகர் சூர்யா நடித்த திரைப்படத்தில் ஒரு குணச்சித்திர கேரக்டரில் அவர் நடித்திருந்தார். 1990களில் தமிழ் சினிமாவின் நம்பர் 1 கதாநாயகியாக வலம் வந்தார். இவர் நடித்த திரைப்படங்கள் ரசிகரிடம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. கிராமத்து கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, நகரத்து கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, இவருடைய ஆடை அணிகலன்கள் பொருத்தமாக இருக்கும். அதற்கேற்றாற்போல் இவர் நடிப்பும் பொருத்தமாக இருந்தது. அதனால் தொடர்ந்து பிஸியாக 10 வருடங்கள் தமிழ் சினிமாவில் கோலோச்சியவர் நடிகை கனகா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1989ஆம் ஆண்டு கரகாட்டக்காரன், தங்கமான ராசா, சீதை, முதலாளி அம்மா போன்ற திரைப்படங்களிலும், 1990ஆம் ஆண்டு பெரிய இடத்து பிள்ளை, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், அதிசய பிறவி, துர்கா, எங்க ஊர் பாட்டுக்காரன், சாத்தான் சொல்லை தட்டாதே, அம்மன் கோவில் திருவிழா, வெள்ளையத்தேவன், எதிர்காற்று போன்ற திரைப்படங்களை தொடர்ந்து நடித்தார். அதன் பிறகு 1991ஆம் ஆண்டு கும்பக்கரை தங்கையா திரைப்படத்தில் பிரபுவுடனும், செந்தூர தேவி, தாலாட்டு கேக்குதம்மா, பிரம்மஸ்ரீ விஸ்வாமித்ரா என்ற தெலுங்கு படம், காட்ஃபாதர் என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 1992ஆம் ஆண்டு புருஷன் எனக்கு அரசன், வாலு ஜடா டோலு பெல்ட் என்ற தெலுங்கு படம், வசுதா என்ற மலையாள படம், ஏறத பொன்னை என்ற மலையாள படம், முதல் குரல் என்ற தமிழ் படம், சாமுண்டி என்ற திரைப்படத்தில் சரத்குமார் அவருடன் வியட்நாம் காலனி என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் 1992ஆம் ஆண்டு நடித்தார். 1993ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடித்த கோவில் காளை, சக்கரை தேவன் ஆகிய படங்களிலும் தாலி கட்டிய ராசா, கிளிப்பேச்சு கேட்கவா, கவுந்தர வார்த்தா என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு வர்தாக்கிய புராணம் என்ற மலையாள படத்தில் ரஜினி அவர்களுடன், சக்திவேல் என்ற திரைப்படத்தில் தமிழ் திரைப்படத்திலும், பிங்காமி என்ற மலையாள திரைப்படத்திலும், ஜல்லிக்கட்டு காளை என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். அதன் பிறகு 1995ஆம் ஆண்டு குசுருதி காது என்ற மலையாள படம், மங்கள சூத்திரம் என்ற மலையாள படம், பெரிய குடும்பம் என்ற தமிழ் படத்தில் தொடர்ந்து நடித்து வந்தார். 96ஆம் ஆண்டு கட்ட பஞ்சாயத்து என்ற திரைப்படத்திலும், 1997ஆம் ஆண்டு மண்டியார் பெண்ணினு செங்கோட்டை செக்கன் என்ற மலையாள திரைப்படத்திலும், பூபதி என்ற மலையாள திரைப்படத்திலும் நடித்திருந்தார். 1998ஆம் ஆண்டு சிம்மராசி என்ற தமிழ் படத்தில் நடித்திருந்தார். இதே ஆண்டு தலைமுறை திரைப்படத்திலும் நடித்தார். பின்னர் 1998ஆம் ஆண்டு விரலுக்கேத்த வீக்கம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். பின்னர் 2000ஆம் ஆண்டு நரசிம்மம் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். ஈமல தேன்மலை என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 2006ஆம் ஆண்டு ஜில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்தில் நடித்தார். நடிகை கனகா அவர்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த படங்களை மட்டும் காணலாம். கரகாட்டக்காரன், அதிசய பிறவி. கரகாட்டக்காரன் 1989ஆம் ஆண்டு வெளியானது. அதிசய பிறவி 1990ஆம் ஆண்டு வெளியானது. இது ரஜினிகாந்த் அவருடன் நடித்தார். நடிகர் பிரபு அவருடன் நடித்த கும்பக்கார தங்கையா திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளியாகி மிக பெரும் ஹிட்டானது. அதன் பிறகு அதே 1991ஆம் ஆண்டு தாலாட்டு கேக்குதம்மா திரைப்படமும் பெரிய ஹிட்டானது. பின்னர் விஜயகாந்த் அவர்களுடன் நடித்த கோவில் காளை திரைப்படம் 1993இல் வந்து அந்த படம் பெரிய ஹிட்டானது. அதே ஆண்டு சக்கரை தேவன் என்ற திரைப்படத்தில் விஜயகாந்தியுடன் நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. 1993ஆம் ஆண்டு கிளிப்பேச்சு கேட்கவா என்ற படத்தில் நடித்தார். அதன் பிறகு 1994ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு காளை என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பின்னர் சக்திவேல் என்ற திரைப்படம் 1994ஆம் ஆண்டு வெளியாகி அவருக்கு மேலும் ஒரு பெயரை தேடித்தந்தது. 1995ஆம் ஆண்டு பெரிய குடும்பம், 1998ஆம் ஆண்டு சிம்மராசி, 1999ஆம் ஆண்டு விரலுக்கேத்த வீக்கம் போன்ற திரைப்படங்கள் அவர் நடித்து தமிழில் மிகப்பெரிய ஹிட்டாகி மக்களின் வரவேற்பை பெற்ற திரைப்படமாகும். இந்த திரைப்படங்கள் அவருக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய முன்னணி நடிகை அப்படிங்கிற பெயரையும் வாங்கி தந்தது. இந்த திரைப்படங்களில் ரஜினிகாந்த், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சரத்குமார், முரளி போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்து அவரும் தன் சினிமா கேரியரை நிலைநிறுத்திக் கொண்டார். 90களில் கிராமத்து கதைகளை நடிக்கும் ஹீரோயினி என்றால் அது கனகாவாகத்தான் இருக்கும். 100க்கு 90% திரைப்படங்கள் 1990 காலகட்டங்களில் நடிகை கனகா கதாநாயகியை நடித்துதான் தமிழ் சினிமாவில் வெளியாயின. அவர் கதாநாயகியாக நடித்த அனைத்து கிராமத்து படங்களும் வெற்றியை பெற்றன. அதற்கு காரணம் அவருடைய தோற்றம். ஒரு கிராமத்து பெண்ணாக அந்த கிராமத்து கதையில் அவர் பொருந்தி போவதால் அத்தனை கிராமத்து கதைகளிலும் கனகா நடித்ததனாலேயே அந்த படங்கள் மாபெரும் வெற்றிகளை பெற்றன. அப்போது சினிமா என்பது 80-90களில் தியேட்டரை தாண்டி ஊர் திருவிழாக்களில் டிவி மூலமும் திரை மூலமும் ஒளிபரப்பும் காலம். அந்த காலகட்டத்தில் இவர் கிராமத்து கதையில் கதாநாயகியை நடித்ததால் அதிகமான படங்கள் ஊர் திருவிழாவில் கனகா நடித்த படங்களாகவே இருந்தது. கரகாட்டக்காரன், கும்பக்கரை தங்கையா, தாலாட்டு கேக்குதம்மா, கோவில் காளை, சக்கரத்தேவன், ஜல்லிக்கட்டு காளை, பெரிய குடும்பம், விரலுக்கேத்த வீக்கம், சிம்மராஜு இது போன்ற பல திரைப்படங்களை சொல்லலாம். அதே போன்று நடிகர் கார்த்திக் அவர்கள் நடித்த பெரிய வீட்டு பண்ணைக்காரன் போன்ற திரைப்படங்களும் மிகப்பெரிய ஹிட்டு ஆகி கிராமங்கள் தோறும் கனகா என்ற நடிகைக்கு மிக பெரும் பெயரை தேடித்தந்தது. இன்றும் கிராமங்கள் மட்டுமல்ல, நகரங்களிலும் நடிகை கனகாவிற்கு என்று பல ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு 89இல் கதாநாயகியாக அறிமுகமாகி 90களில் மிக பெரும் ரசிகர் பட்டாளத்தை சம்பாதித்த மிக பெரும் நடிகை கனகா அவர்கள். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு என அனைத்து மொழிகளிலும் முன்னணி நடிகையாக இருந்த கனகா அவர்கள் இந்தியா சினிமா உலகம் இருக்கும் வரை நடிகா கனகா அவர்களின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.